ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் மூதுரை இந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மன்னனும் மாசற கற்றனும் இந்த பாட்டை வந்து எழுதியவர் வந்து பார்த்திங்கன்னா ஔவையார். அதில் சொல்லும் பொருள் பாருங்கள். மாசறனா குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம்னா நாடு. சரிங்களா? அதாவது வந்து மன்னனையும் குற்றம் இல்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு பார்த்தாங்கன்னா எப்படி இருக்கும்னா, மன்னன் வந்து தன் நாட்டில் மட்டும்தான் சிறப்பாக இருப்பார். ஆனால் கல்வி கற்றவங்க எங்கனா போனாலுமே சிறப்பு இருக்கும். சரிங்களா? அதை தான் அந்த பாட்டை வந்து சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நூல்வழி பார்த்திங்கன்னா இந்த பாட்டை இயக்கியவர் வந்து ஔவையார். சரிங்களா? இவர் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை எழுதியுள்ளார். மூதுரை எனும் சொல்லுக்கு மூத்தோர் எனும் மூத்தோர் கூறும் அறிவுரை. சரிங்களா? இந்நூலுக்கு மூதுரை என பெயர். அவ்வளோதான். இது வந்து 31 பாடல்கள் உள்ளடக்கியன. அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து நூல்களை எப்படி கற்க வேண்டும்? கற்க வேண்டாம், மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் இடம் கூட்டம் எல்லாம், மாசற மாசு கூட்டல் அற, குற்றம் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர், சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். சரிங்களா? இந்த பாடம் வந்து மூதிரை. அடுத்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா துன்பம் வெல்லும் கல்வி. ஏட்டில் படிப்பதோடு இருந்துடக்கூடாது, நீ ஏட்டி ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடக்கூடாது. இந்த பாட்டை இயற்றி வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். சரிங்களா? இதுக்கு வந்து சொல்லும் பொருளும் பார்த்திங்கன்னா தூற்றும்படி, தூற்றும்படினா இகழும்படி, தூற்றும்படினா ஒரு ஆளை வந்து நம்ம பேசுவோம்ல, அதை தான் தூற்றும்படின்னு சொல்லுவாங்க. அது இகழும்படி பேசிடக்கூடாது. மூத்தோர்னா பெரியோர், மேதைகள்னா அறிஞர்கள், மாற்றார்னா மற்றவர், நெறினா வழி, வற்றாமல்னா குறையாமல். சரிங்களா? இந்த பாடலை இயக்கியவர் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அதாவது எப்படி கேட்பாங்கன்னா, எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்தங்களை வலியுறுத்தி பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இன்னொன்று எப்படி கேட்பாங்கன்னா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் சிறப்பு பெயர் எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார் என்று கேட்டார்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஓகேங்களா? மாணவர் பிறர் டேஸ் நடக்கக்கூடாது, தூற்றும்படி. நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும், மூத்தோர். கைம்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கைப்பொருள். மானம் கூட்டல் இல்லா மானமில்லா. அடுத்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா, அடுத்த பாடம் வந்து கல்விக்கண் திறந்தவர். இதில் வந்து பார்த்திங்கன்னா காமராஜர் பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. இந்த காமராஜர் வந்து போன நிகழ்வு, வந்த நிகழ்வு எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. இது நிகழ்வு 1, நிகழ்வு 2. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பரமக்குடி தரப்பாலத்தை பற்றி ஒரு சின்ன கதை இருக்கும், அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கத்து காமராஜர் வந்து கல்விக்கண் திறந்தவர் வந்து காமராஜர். தந்தை பெரியாரால் வந்து காமராஜர் தான் மனதார பாராட்ட பெற்றவர். அதாவது வந்து எப்படின்னா, கல்விக்கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா காமராஜர். சரிங்களா? காமராஜர் யாரால் கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்ட பெற்றவர்னு கேட்டாங்கன்னா தந்தை பெரியார். சரிங்களா? அடுத்து காமராஜர் சிறப்பு பெயர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள பாடங்களில் வந்து தலைவர்களை உருவாக்குபவர் என்று யாரை சொல்கிறாங்கன்னா காமராஜரை சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கர்ம வீரர், இது எல்லாமே காமராஜரோட சிறப்பு பெயர்கள். அடுத்து பார்த்திங்கன்னா காமராஜரின் கல்வி பணிகள் பார்த்திங்கன்னா காமராஜர் வந்து முதலமைச்சராக பதவியேற்ற உடனே 6000 தொடக்கப்பள்ளி வந்து மூடப்பட்டிருந்ததை வந்து அவர் வந்து இலவச கட்டாய கல்வி சட்டத்தை வந்து இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். சரிங்களா? அப்புறம் மதிய உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்தவர் இவர் தான், காமராஜர் ஐயா. சரிங்களா? பள்ளி சீரமைப்பு மாநாடுகளையும் நடத்தியிருக்காரு. இதெல்லாம் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நான் குறிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராஜர் ஆவார். அடுத்ததில் பார்த்திங்கன்னா நடுவண் அரசு 1976இல் பாரத ரத்னா விருது வழங்கியது. பாரத ரத்னா விருது யாருக்கு வழங்கியது நடுவண் அரசு அப்படின்னு கேட்டாங்கன்னா காமராஜர். காமராஜர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது எந்த அரசு வழங்கினதுன்னு கேட்டால் நடுவண் அரசு. நடுவண் அரசு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது எந்த வருடம் வழங்கியது அப்படின்னு கேட்டாலும் 1976. அவ்வளோதான். இவரோட சிலை வந்து எங்கே நிறுவப்பட்டிருக்குன்னா சென்னை மெரினா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் 2/10/2000 ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளை ஜூலை 15ஆம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்துக்கு காமராஜர் பெயர் தான் சூட்டப்பட்டிருக்குது. சரிங்களா? அடுத்த பாடம் நூலகம் நோக்கி. சரிங்களா? நூலகம் நோக்கியில் இது ஒரு கதை இருக்கும். அந்த கதை அப்படியே வாசித்து விட்டுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னா சீனாவில் இருக்குது. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூலகவியலின் தந்தைன்னு யார் அழைக்கிறாங்கன்னா ரா அரங்கநாதன். சரிங்களா? இல்லைன்னா அரங்கநாதன் டேஸ் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். நூலகவியலின் தந்தை, இந்திய நூலகவியலின் தந்தை. நூலக விதிகளை உருவாக்கியவர் அரங்கநாதன். இப்படி மாறி மாறி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அது மாதிரி வந்து கண்ணு தெரியாதவங்க இருக்காங்கல்ல, அவங்க படிக்கிற படிப்புக்கு பேர் தான் பிரெய்லி. பிரெய்லி நூல் தான் அவங்க தொட்டு பார்த்து படிப்பாங்கல்ல, அதுக்கு பேர் தான் பிரெய்லி. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் முக்கியமான ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 8 தளங்கள். அந்த 8 தளங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா முதல் தளத்தில் என்னென்ன பிரிவு இருக்குது, தரைத்தளம், முதல் தளம், இரண்டாம் தளம், மூன்றாம் தளம், 4, 5, 6, 7, 8 இந்த தளங்களில் அந்த <clears throat> தளங்களில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரிவில் அவங்க புக்ஸ் வச்சுருப்பாங்க அதுன்றதை எடுத்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் எல்லோரும் பாஸ் பண்ணி பார்த்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா டைம் ஓடிக்கிட்டே இருக்கும், ரொம்ப டைம் ஆகி போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். அதாவது நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் சிலர் யாருன்னு கேட்டாங்கன்னா காரல் மார்க்ஸ், அண்ணல் அம்பேத்கர், அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? இவங்க 4 பேர்த்தில் யார் வந்தாலும் அது கரெக்டான ஆன்சர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிறந்த நூலகர்களுக்கான டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. சரிங்களா? ஒவ்வொரு ஆண்டு இது வழங்கப்படுது. அதுக்கு வந்து டாக்டர் அரங்கநாதன் பேர் இருக்குது.
அடுத்த பாடல் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு. இந்த பாடல் வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா பெருவாயின் முள்ளியார். சரிங்களா? பொருளும் சொல்லும் பார்த்தீங்கன்னா நன்றி அறிதல்னா பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லாரையும் சமமாக பேணுதல், நட்டல்னா நட்பு கொள்ளுதல். ஓகேவா? இப்பாடலை ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் வந்து கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூல் 100 வெண்பாக்களை கொண்டது. சரிங்களா? இப்படி கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா, பெருவாயின் முள்ளியார் என்று அழைக்கப்படுவார் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதாவது பெருவாயின் முள்ளியார் என்று அழைக்கப்படுவர் என் நூலை இயற்றியுள்ளார் கேட்டால் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். சரிங்களா? இவர் பிறந்த ஊர் கயத்தூர் அப்படின்னு சொல்லி கரெக்டான ஆன்சர் அடிக்கணும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்கு. பிறரிடம் நான் டேஷ் பேசுவேன் இன்சொல்லாக, அதான் நல்லா பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது அடக்கம். சரிங்களா? அடுத்து வந்து கண்மணியே கண்ணுறங்கு, ஆறாரோ ஆரிராரோ ஆறாரோ ஆரிராரோ நந்தவனம் திறந்து, இந்த பாடலுக்கு பார்த்தீங்களா? அந்த பாடலுக்குரிய சொல்லும் பொருளும் நந்தவனம்னா பூஞ்சோலை, பண்ணுனா இசை, பார்னா உலகம், இழைத்துனா பதித்து. தொகை சொற்களின் விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முத்தேன்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன், முக்கணினா மா பலா வாழை, முத்தமிழா இயல் இசை நாடகம். சரிங்களா? இதோட நூல்வழி பார்த்தீங்கன்னா தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாள்னா நாக்கு. சரிங்களா? தாள்னா என்ன வரும்? நாக்கு. சரிங்களா? நாவை அசைத்து பாடுவதால் இது தாலாட்டு என்று குறிப்பிடுகிறது. தாள் கூட்டல் ஆட்டு, தாலாட்டு. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை அழுகை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாட்டு தான் தாலாட்டு.